கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தாழ்ச்சியின் முன்மாதிரி இயேசு. யோவான் 13ஆம் அதிகாரம் 4 முதல் 5 முடிய வசனங்கள். இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்கத் தொடங்கினார். பாஸ்கா விழா தொடங்கியிருந்தது. இயேசு இந்த உலகத்தை விட்டு தந்தையிடம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை அறிந்திருந்தார். உலகில் வாழ்ந்த தம் சீடர்களிடம் அன்பு கொண்டிருந்த அவர் இறுதி வரை அவர்கள் மேல் அன்பு செலுத்தினார். இயேசுவை காட்டிக் கொடுக்கும் எண்ணத்தை சாத்தான் யூதாசுக்கு ஏற்படுத்தியிருந்தது. இரவு உணவு நேரத்தில் தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும் கடவுளிடமிருந்து வந்தது போல் மீண்டும் அவரிடம் செல்ல வேண்டும் என்பதையும் இயேசு அறிந்திருந்தார். இயேசு பந்தியிலிருந்து எழுந்தார். தன் மேலுடையை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து தன் இடுப்பில் கட்டி கொண்டார். பிறகு ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து தன் சீடர்களின் கால்களை கழுவி துண்டால் துடைக்க தொடங்கினார். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியை சற்று கவனித்து பாருங்கள். எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் தாழ்ச்சி என்ற பண்பு இருக்க வேண்டும். பாதங்களை இயேசு கழுவிய போது அதை சீடர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இயேசுவின் கூடவே இருந்த அவர்கள், பாவமில்லாத ஒருவர் பாவிகளாகிய நம்முடைய பாதங்களை கழுவுகிறாரே என்று எண்ணினார்கள். பேதுரு, ஆண்டவரே, நீரா என் காலடிகளை கழுவுவது என்று கேட்கிறார். என் கால்களை கழுவ விடமாட்டேன் என்று தடுக்கிறார். அப்படியானால் என்னோடு உனக்கு பங்கில்லை என்று இயேசு கூறுகிறார். தாழ்ச்சி என்ற பண்பை சீடர்கள் மூலமாக இயேசு இந்த உலகிற்கு எடுத்துரைக்கிறார். ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கு பலர் முதன்மையான இடத்தை, முதல் மரியாதையை பெற விரும்புகிறார்கள். இதனால் மற்றவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற எண்ணமே தோன்றுவதில்லை.
பிலாத்துவை போன்று தண்ணீரை எடுத்து இவனது இரத்த பலியில் எனக்கு பங்கில்லை என்று சொல்லி கை கழுவுவதற்கு இங்கு பலருண்டு. ஆனால் இயேசுவை போன்று மற்றவரின் காலடியை கழுவுவதற்குத்தான் யாருமே இல்லை. நாம் கை கழுவுகின்ற பிலாத்துவா, இல்லை காலடிகளை கழுவுகின்ற இயேசுவா? சிந்தித்து பார்ப்போம். இயேசுவை போன்று நம்மையே தாழ்த்துவோம். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று எங்களை தாழ்த்தி கொண்டு மற்றவருக்கு பணிவிடை செய்வது மட்டுமல்லாமல் பிறருக்காக எங்களையே கையளிக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.